Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான வாழைப்பூ ஊறுகாய் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். வாழைப்பூ நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி பல முக்கியமான பிரச்சனைகளை இந்த வாழைப்பூ வந்து சரி பண்ணுங்க. இப் இன்றைக்கி நம்ம வாழைப்பூ ஊறுகாய் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வந்து துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எடுக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாயாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. ரொம்ப பெரிய சைஸ் இல்லை, ரொம்ப சின்ன சைஸ் இல்லை, மீடியமான சைஸுங்க. அந்த மடலில் உள்ளே இருக்கிற அந்த வாழைப்பூ மட்டும்தாங்க நமக்கு தேவை. மடலை ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வாழைப்பூவை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த வாழைப்பூ வந்து நான் ஒடிச்சிட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு. அதனால தான் எனக்கு இந்த மாதிரி அந்த கொத்தாக வராத கொஞ்சம் உதிரி உதிரியாக வருதுங்க. நான் எதனால் அந்த மாதிரி வச்சுட்டு இன்றைக்கி செய்கிறேன்னா, அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ நம்ம ஒரு அஞ்சாறு வாழைப்பூ எடுத்து கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளுடைய இன்னொரு உள்ளங்கையை வச்சு சென்றால் நல்லா சிலுத்து விட்டோன்னா அது நல்லா சிலுத்து வந்துடுங்க. வந்த பிறகு அதில் உள்ளே இருக்கிற அந்த நரம்பு பகுதியவும் அதில் தொப்புள் பகுதின்னு சொல்லுவாங்க பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா உப்பிட்டு இருக்கும் பாருங்கள். அந்த பகுதியும் நமக்கு தேவையில்லாத பகுதிங்க. இதே மாதிரி நம்ம வாழைப்பூவில் ஒரு சில லேயர் மட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. உள்ளே போக போக நல்லா வெள்ளை கலராக இருக்கும் தெரியுமா, அதில் நரம்பு கொஞ்சம் எடுத்தால் போதும். இன்னும் உள்ளே போகிறத வந்து நம்ம எடுக்க தேவையில்ல. அதே மாதிரி நம்ம அதே அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் உள்ளே இருக்கிற அந்த வாழைப்பூவில் உள்ளே இருக்கிற தண்டை வந்து சாப்பிடுவோம் தெரியுமாங்க, அந்த தண்டை இந்த சைஸ் இருந்ததுங்க. இதையும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வாழைப்பூவில் உள்ளே இருக்கிற அந்த தொப்புளும் அந்த நரம்பும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு வாழைப்பூ தாங்க எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பூ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிங்க. ஒரு சில பேர் மிக்சியில் விட்டு அரைச்சி செய்வாங்க. நம்ம அரைக்கிறதில்ல, அதனால் நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க வாழைப்பூவை. இதை வந்து தண்ணியிலலாம் அலசக்கூடாதுங்க. அலசுனிங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் வந்து வீணாயிடும். இது மடலில் உள்ளே இருக்கிறதுனால அது சுத்தமாக தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாங்க. கலர் கொஞ்சம் மாறும், மாறினாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எண்ணெயில் வதக்கின உடனேயுமே அதோட கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கருப்பாக இல்லாமல் நமக்கு சூப்பராக வந்துருங்க. இப்போ இந்த சின்ன வாழைத்தண்டு மாதிரி இருந்து பார்த்தீங்களா வாழைப்பூக்குள்ளே, அந்த இதையும் நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ எனக்கு இது ஒன்றரை கப் அளவுக்கு வாழைப்பூ வந்திருக்குங்க. நறுக்குனதுக்கப்புறம் இரநூத்தம்பது எம்எல் கப்பால். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பூண்டு பற்கள் உரித்து வச்சுருந்தேன். இந்த பூண்டு பற்களை இடிக்கல்ல போட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சி வச்சுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கணுங்க. இதான் அந்த ஊறுகாய்க்கு முக்கியமான பொருள். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இலைகள் ரெண்டு கொத்துங்க, உப்பு சுவைக்கேற்ப, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள்.
இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. வாழைப்பூ வந்து ஒன்றரை கப் இருக்குது. பூண்டு வந்து நம்ம இடிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அரை கப் அளவுக்கு பூண்டு, முழு மூணு பூண்டுங்க முழுசாக. இப்போ வாங்க நம்ம ஊறுகாய் செய்ய தாளிப்பு செஞ்சுட்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுக்கிங்க. வானல் நல்லா சூடான பிறகு ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எந்த ஊறுகாய் செஞ்சாலும் நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க. அப்போ தான் அதோடய சுவையும் மணமும் டேஸ்ட்டும் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது கூட எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுங்கள். பச்சை மிளகாய் ஆட் பண்ணக்கூடாது. கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம இடிக்கல்ல இடித்து வச்சுருக்க அரை கப் பூண்டு பற்களை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டிட்டு வேணாலும் ஆட் பண்ணலாம். நீங்கள் மிக்சியில் விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது உங்களுடைய விருப்பம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த பூண்டு பூண்டில் ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் போகணும். எண்ணெயில் வதக்கிட்டு போகட்டும். இப்போ நல்லா ஈரத்தன்மை போயிட்டு நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக ஆகிடுச்சிங்க பூண்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வாழைப்பூவை ஆட் பண்ணிவிட்டு பூண்டு கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வாழைப்பூவும் பூண்டும் சேர்ந்து நம்ம சேர்த்துருக்கிற வாழைப்பூ வந்து பாதியாக குறைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு வதக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஊறுகாயில் அந்த தோற்புத்தன்மை இல்லாத நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டே இருக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நிமிஷத்தில் இடையில இடையில மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பூண்டு கூட வாழைப்பூ சேர்த்து இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பெருங்காய கட்டியாக ஆட் பண்ணிங்கன்னா எண்ணெயில் பொரிக்க விடுறப்பயே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரை இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கு ஒரு நாலு நிமிஷம் ஆகுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கணுங்க. இடையில இடையில ஒரு முப்பது செகண்டுக்கு ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் இல்லை, எண்ணெயில் தான் வேகுது. பூண்டு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் உட்காரத்துக்கு ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். ஒரு நாலு நிமிஷம் நல்லா மசாலா சேர்த்து வெந்துருச்சு. வெந்த பிறகு இப்போ நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து ஒரு கப் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் தண்ணியில் நல்லா கரைச்சா பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. அது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் கொதிக்கணும். அது ஒரு கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே இன்னொரு அடுப்பில் நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுட்டு வானலில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகும் வெந்தயத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வானல் சூடான பிறகு நீங்கள் ஆட் பண்ணி அந்த சூட்டில் பொரிஞ்சாலே போதுங்க. இந்த மாதிரி செவக்க ரொம்ப கருக விடக்கூடாது. கருக விட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பு தட்டிடுங்க. இப்போ இதை நல்லா வறுத்துட்டோம். இதை ஆறட்டும். ஆறிட்டு பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்து நமக்கு வாழைப்பூ ஊறுகாய் வந்து வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியும் பாதியாக குறைஞ்சிருச்சுங்க. இப்போ இன்னொரு நாலு நிமிஷம் வேக வச்சோம். இப்போ பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லை. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறப்பயே தெரியும், இதில் தண்ணி சுத்தமாக இல்லை, எல்லாமே ட்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த துவர்ப்பு புளிப்புத்தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகை நான் ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்ததுங்க, அதனால் நான் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும்தான் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேகணும். ரொம்ப நேரம் வேகக்கூடாது, வெந்தால் உங்களுக்கு கசப்பு தட்டிடுங்க. அதனால தான் இந்த கடுகு வெந்தய பொடியை நம்ம லாஸ்ட்டாக போடுறோம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நமக்கு சூப்பரான சுவையில் சூப்பராக பாருங்கள் வாழைப்பூ ஊறுகாய் வந்து தயாராகிடுச்சு. இந்த வாழைப்பூ ஊறுகாவை நீங்கள் வந்து எல்லா ரைஸு கூடயும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப புளியோதரை, தயிர் சாதம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவீங்கள்ல, அந்த மாதிரி கூட இந்த கொஞ்சமாக இந்த ஊறுகாய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி செஞ்சிங்கன்னா, எண்ணெய் மிதக்க மிதக்க வச்சிங்கன்னா ஊறுகாய் வந்து ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரையும் கெடாத இருக்குங்க. இதில் நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம நேச்சுரலாக செஞ்சுருக்குறோம். அப்படி நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் வரையும் தாங்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான வாழைப்பூ ஊறுகாய் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வாழைப்பூ ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.